தனுஷ் அண்ணாவுக்கு நடிப்புலயே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவங்க அம்மா அப்பா சொல்றாங்கன்னு ஒரு காரணத்துக்காக துள்ளுவதோ இளமை மட்டும் நடிச்சுட்டு அதோட ஸ்டாப் பண்ணிடலாம் தான் அவரோட மென்டாலிட்டி இருந்துச்சு. மன்னிப்பு அப்படின்ற வார்த்தையை முத முதல்ல ஆரம்பிச்சு வச்சது டாக்டர் டி திவாகர் தான் மேடம். எந்த நடிகருமே கேட்கல, எந்த மீடியாவும் கேட்கல, எந்த நடிகையுமே கேட்கல, ஏன் விஷால் சார் யாருமே கேட்கல.
மதுரைக்காரங்க வந்து இதை விட இதா பேசுவாங்க, ஒரு உரிமையில பேசுவாங்க. அதனால அவர் பேசுனது தப்பு இல்லை.
மதுரைக்காரங்க மாமா மச்சினு முறை வச்சு சும்மா ஜாலியா பேசிக்கிடுவாங்க மேடம். மீடியால பேசுறப்ப அப்படியா பேசுறது இல்ல, தெரிஞ்சு பேசினாரா பப்ளிசிட்டிக்காக பேசினாரான்னு தெரியல, படம் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்ட்டு.
உங்களை பேசினாதான் அவங்க ஃபேமஸ் ஆக முடியுமா? அடுத்தடுத்து வரும்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. டைரக்டர்ஸ் எல்லாம் கடவுள் கிடையாது மேடம். முந்நூறு சேனல் அட்டன் பண்ணியிருக்கேன், யாரும் கேட்காத சூப்பர் கொஸ்டினை கேட்டிருக்கீங்க மேடம். கூத்து பட்டற போனா இவங்க பெரிய டாப் நடிகர் ஆயிருவாங்களா?
ஹாய் மக்களே, இப்போ இன்னைக்கு நம்ம யார் கூட பேச போறோம் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னா இப்போ கூட ஒரு டவுட் வருது, விஜயா ரஜினியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வாட்டர் மிலான் ஸ்டார்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியுது. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் யார் கூட பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ welcome பண்ணிடலாம் வாங்க. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஹலோப்பா, நல்லா ஆ நல்லா இருக்கேன்.
நம்மளோட second interview. So ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ முடிஞ்சு மலேசியா சிங்கப்பூர்னு ஒரே பிஸியாக இருக்கீங்க.
ஆமாப்பா.
ஸோ பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
ஸோ அந்த பிஸி ஷெடியூலில் இப்போ எங்களுக்கு ஒரு இன்டர்வியூ. ஸோ ஒர்க்லாம் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
ஆ நல்லா போகுதுப்பா, எல்லா ஒர்க்கும் நல்லா போகுது.
இப்போ எத்தனை படம் கமிட் ஆயிருக்கீங்க?
இது வரைக்கும் மூணு படம் நடிச்சிருக்கேன்ப்பா. எல்லாம் பெரிய ப்ரொடக்ஷன்ஸ், பெரிய நடிகர்கள் அவங்களோட படத்துல பண்ணியிருக்கேன்.
உங்களோட ரீல்ஸு உங்களோட ஸ்டோரிஸ்லாம் வந்து விக்னேஷ் சிவன் சார் லைக் பண்ணுறதா சொன்னீங்க. ஸோ அவரோட படத்துலேயே வந்து நீங்கள் நடிக்கிறதா ஒரு கருத்து இருக்கு. ஸோ அது உண்மையா? நடிச்சிட்டு இருக்கீங்களா? நடிச்சு முடிச்சிட்டீங்களா?
எஸ் மேடம், நடிச்சு முடிச்சாச்சு.
நடிச்சு
சின்ன சீன் தான், பட் நம்மளோட சீன் வந்து ஐகானிக்கான சீன் மேடம். அதாவது தேட்டரில் விசில் பறக்கும், தேட்டரே அல்லறோம், கைதட்டல் பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஐகானிக்கான சீனாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு லேட்டாக தானே நம்மளை தெரியும், முதலே தெரிஞ்சிருந்தா இன்னும் நம்மளை உள்ளுக்குள்ளே என்டர் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஏஸ் அப்படின்னு ஒரு விஜய் சேதுபதி சார் நடித்த படம், அதுலேயும் ஐகானிக்கான சீனு, ஹீரோ என்ட்ரி மாதிரி. டேரக்டர் சொல்கிறப்ப ஏஸ் விஜய் சேதுபதி சாரை வச்சு அங்கே மலேசியாவில் படம் எடுத்தாங்க மேடம். அப்போ அதில் டேரக்டர் சொல்கிறப்ப சொல்லி தான் எடுத்தாச்சு, தம்பி இது ஹீரோ என்ட்ரி மாதிரி, மாஸ் என்ட்ரி, ஸோ காட்டுறப்ப உங்களை நல்லா காட்டுறோம், நீங்கள் நல்லா பண்ணுங்கன்னு சொல்லி பண்ணாங்க.
ஒரே ஷாட்ல நான் நடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ இப்போ நீங்க படத்துக்குள்ள போயாச்சு. ஸோ அங்க எப்படி சார் ஒரே ஷாட்ல நடிச்சிட்டீங்களா?
Super question madam. இல்லை விளையாட்டு சொல்ல மேடம், நீங்கள் கேட்டது சரியான கொஸ்டின், உண்மை மேடம். எல்லா டேரக்டர்ஸுமே பாராட்ட தான் செஞ்சாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு படம் நடிச்சோம். மூணு படத்துலையுமே சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட்னு ஆடி தான் போனாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம விக்னேஷ் சிவன் சார் படத்துலேயே இந்த ஷார்ட் பண்ணுங்க திவாகர்னாரு, பண்ணி முடிச்சேன். ஒரே டேக்குன்னொடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். அதே மாதிரி விஜய் சேதுபதி சார் படம் ஏஸ்ல, அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்னை வச்சு எடுக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு மேடம். நம்ம தான் சும்மா மேடம், மக்கள் வந்து சாதாரணமா வந்து நடிப்பு அரக்கனு, சிவாஜியோட மறுபிறவி, அடுத்த சிவாஜி, வாட்டர்மெலன் ஸ்டார்ன்ற பட்டம் அடுத்து போகாமே வந்திருக்குன்னா அப்ப எந்த லெவல் மக்களுக்கு நம்மளோட நடிப்பு திறமை தெரியும். இன்னொரு ஒரு படமும் ஒரு பெரிய டாப் ஹீரோ கூட நடிச்சிருக்கேன் மேடம். பட் இப்போதைக்கு அது வெளியில சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு டைரக்டர்ஸ் வந்து அது சீக்ரெட் மெயின்டைன் பண்ணுவாங்க இல்லையா? அவங்களே வந்து நம்மளோட பப்ளிசிட்டி, பாப்புலாரிட்டி இதெல்லாம் பார்த்துட்டு ஆடி தான் போறாங்க டாப் ஹீரோஸே. நீங்களே பார்த்துருப்பீங்களா, யார் தான் நம்மளை பார்த்து அலறாம இருக்காங்க? குயிக்கா வந்து குயிக்கா பிளாஸ்ட் ஆகிட்டு போயிட்டாரு.
உங்க நடிப்பை பத்தி சில விமர்சனங்களும் இருக்கு. ஸோ இவர் என்ன கூத்துப்பட்டில இருந்து நடிப்பு கத்துட்டு வந்தாரா, இவரோட நடிப்புல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சில கருத்துக்கள்லாம் இருக்கு.
ம்
ஸோ அதுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
சூப்பர் கொஸ்டின். முந்நூறு சேனல் அட்டன் பண்ணியிருக்கேன், யாரும் கேட்காத சூப்பர் கொஸ்டினை கேட்டிருக்கீங்க மேடம். கூத்துப்பட்டறை போனா இவங்க பெரிய டாப் நடிகர் ஆயிடுவாங்களா? யார் மேடம் சொன்னது? நடிப்புன்றது ஒரு கலை, அது ரத்தத்திலே ஊறி இருக்கணும். ஓகேங்களா? ரத்தத்திலே ஊறி இருக்கணும். நடிப்புன்றது கடவுள் கொடுக்குற ஒரு திறமை. கூத்துப்பட்டறையில போய் தான் நடிப்பு கத்துக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? கூத்துப்பட்டறையில போய் தான் பெரிய பெரிய நடிகர்கள் ஆனாங்களா அப்படின்னு சொல்லவும் முடியாது. நடிப்புன்றது ஒரு கலை மேடம். ஓகேங்களா? அது ஆட்டோமேட்டிக்கா வரணும். இப்போ நானா இருக்கிறேன்னா கூத்துப்பட்டறையும் தாண்டின நடிப்பு, அதுல சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ், சின்ன சின்ன தேவைகள் இருக்கலாம். அது டைரக்டர்ஸ் கரெக்ஷன் பண்ணாலே போதும். கூத்துப்பட்டறை போனாலுமே நிறைய மிஸ்டேக்ஸ் வரத்தான் செய்யும். கூத்துப்பட்டறையும் தாண்டி என்னோட பள்ளி வாழ்க்கையிலேயே நடிப்பை நான் கத்துக்கிட்டேன். என்னோட ஸ்கூல் லைஃப்லயே மதுரை சென்ட் மேரிஸ்ல படித்தேன். சென்னை லயோலா காலேஜோட பிரான்ச் தான் எங்க ஸ்கூல் மேடம். நாங்கள் எல்லாமே ஒரே நிர்வாகம். ஸ்கூல்ல படிக்கிறப்பயே எனக்கு பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியார் டிராமாவுக்குன்னு ஒரு ஸ்டாஃபை போட்டுருவாங்க. அவங்களே நடிக்க சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அங்கேயுமே வந்து ரொம்ப டீப்பாக சொல்ல மாட்டாங்க. சில ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் அவனோட ஓன், அவனோட சொந்த நடிப்பு தான். நடிப்பு, டயலாக்கு, வசனங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் ரொம்ப டீப்பாக போனது கிடையாது. அதெல்லாம் இயற்கையாகவே வந்து அவங்கவுங்களா பேர் எடுத்துக்கிறதா மேடம்.
இப்போ இன்ஸ்டாகிராம்ல நடிப்பை பார்த்து டைரக்டர்ஸ் தானே விமர்சனம் பண்றாங்க, இதெல்லாம் என்ன நடிப்பு அப்படின்னு கேக்குறாங்க.
இப்போ ஒரு பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க.
ஸோ அதுக்கும் வந்து நீங்க ரிப்ளை எல்லாம் பண்ணிருக்கீங்க. ஸோ அதுக்கு இப்போ சொல்லுங்க.
சூப்பர். இதுவும் அப்ப என்ன மேடம், நீங்க நீங்க கேட்குற கண்டென்ட் எல்லாமே சூப்பரா இருக்கு, மக்களுக்கு பயனுள்ள. உண்மை மேடம், நீங்க கேட்டீங்கல்ல, டைரக்டர் மிஸ்கின் சார் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டாகிராம் நடிக்கிறவங்களாம் பார்த்தா மூக்கில் குத்து, முகரையில குத்து, ஆச்சு ஊச்சு அப்படி இப்படின்னு நம்ம பேசியிருந்தாரு டேரக்டர். அப்போ என்ன பண்ணிட்டாங்க மேடம், ஆக்சுவலா என்ன நடந்தாலும் டாக்டர் திவாகர் தான் அதுக்கு காரணம். என்ன நடந்தாலும் அதுதான் நான் சொல்ல வர்றேன்.
பட் ஆனா அவர் உங்களை மென்ஷன் பண்ணி தான் சொல்லியிருக்காரு.
அவர் என்னை பத்தி பேசவே இல்லை மேடம். அதை நான் கிளியர் கட்டா சொல்லியிருந்தேன். என்ன என்ன பண்ணிட்டாங்க, பெரிய பெரிய பத்திரிகைகள்லாம் மீம்ஸ்ல கொண்டு வந்து என் போட்டோ போட்டு விட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, மக்கள் மத்தியில தவறுதலான புரிதல் போகுது. சில பேர் வேணும்னுக்கும் பண்ணுவானுங்க. ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க, என்னடா இது மிஸ்கின் சார் போட்டதையும் நம்ம வந்து கோரிலேட் பண்ணி போட்டு விட்டாங்கன்னு. இப்ப நான் வந்து அதுக்கு கண்டனம் தெரிவிச்சாச்சு, ஆபாசமா பேசுனது தப்பு, மன்னிப்பு அப்படின்ற வார்த்தையை முத முதல்ல ஆரம்பிச்சு வச்சது டாக்டர் டி திவாகர் தான் மேடம். எந்த நடிகரும் எந்த டைரக்டரும் எந்த பத்திரிகையுமே அவரை கேள்வி கேட்கல. அவர் பேசின ஆபாச வார்த்தைக்கு பீப் சவுண்டு போடல. முத முதல்ல நான் தான் வாய்ஸ் ரைஸ் பண்ணி, அதுவும் டீசென்டா மிஸ்கின் சாரை பத்தி எந்த ஒரு தரக்குறைவாகவும் பேசல, மரியாதையா சார் நீங்க பண்ணது தப்பு, மன்னிப்பு கேட்கணும். அதுல நான் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், நடிக்க தெரியாதவனையும் நடிகனாக்குறதான் பெஸ்ட் டைரக்டரோட அடையாளம். மண்வாசனா படம் பார்த்தீங்களா, பாண்டியன் சார் நம்ம மதுரைக்காரரு, வளையல் கடையில வளையல் வச்சிருக்காரு. ரேவதி மேடம் அவங்களுக்கும் அது ஃபர்ஸ்ட் படமா. நடிக்க தெரியாத ரெண்டு பேரை கொண்டு வந்து நடிக்க வச்சு படத்தை டாப் ஹிட் ஆக்கியிருக்காரு டைரக்டர் பாரதி ராஜா. அதுதான் உண்மையான டைரக்டர். பாண்டியன் சார் எந்த கூத்து பட்டறையில போய் நடிப்பு கத்துக்கிட்டாரு, ரேவதி மேடம் எந்த கூத்து பட்டறையில போய் நடிப்பு கத்துக்கிட்டாங்க. ஈவன் தனுஷ் அண்ணாவையும் எடுத்துக்காங்க மேடம். ஆக்சுவலா ரேவதி மேடம் சாரை பத்தி எனக்கு ரொம்ப தெரியாது, பாண்டியன் சார் இதெல்லாம் பெரியவங்க சொன்னதை வச்சு சொல்றேன். நான் கண்ணு கண்ணால பார்த்தது தனுஷ் அண்ணாவுக்கு நடிப்புலயே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவங்க அம்மா அப்பா சொல்றாங்கன்னு ஒரு காரணத்துக்காக துள்ளுவதோ இளமை மட்டும் நடிச்சுட்டு அதோட ஸ்டாப் பண்ணிடலாம் தான் அவரோட மென்டாலிட்டி இருந்துச்சு. கேமராவை பார்த்தா பார்த்தோம், மக்களை பார்த்தா பயம், டான்ஸ் பயங்கரமா ஆடுவார், பட் நடிப்புன்றது அவங்களுக்கு அவ்வளவு தூரம் அவருக்கு வராத பேட் கமெண்டா. இப்ப தனுஷ் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா அவர் எல்லா படமுமே நல்லா இருக்கு, நல்லா ஹிட் ஆகி நல்லா வந்துட்டாரு. ஒரு காலத்துல அரைக்குல எலும்புல காக்குல கறியை ஒட்ட வச்சிருக்க இதெல்லாம் ஒரு ஹீரோவா, மூஞ்சியை பாருங்க, முகரையை பாருங்க, ரொம்ப பேடாங்க மேடம். ஏன்னா அவர் படம் வர்றப்ப நாங்க நைன்த்து எயித்து படிச்சுட்டு இருக்கோம், ரொம்ப அவரை டிஃபைன் பண்ணாங்க. அவருக்கு பண்ணாத பேட் கமெண்ட் கிடையாது. இவெல்லாம் ஒரு ஹீரோ, ரொம்ப எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. ஆக்சுவலா அவரோட ரெண்டாவது படம் காதல் கொண்டேன்ல படத்துல கிண்டல் பண்ணுவாங்க, இவன் மூஞ்சியை பாடுற மோரையை பாடுறான்னு அந்த படங்கள்ல வரும். அது நிஜ லைஃப்லயும் அவருக்கு இருந்துச்சா. கேமராமேன்ல இருந்து அவ்வளவு பார்த்து, ஆனா அவர் கூட கொஞ்சம் பயந்து அதுக்கப்புறம் பார்த்து வந்து பெரிய டாப் ஸ்டார் ஆயிட்டாருன்னு வைங்க. அவர் எந்த கூத்துப்பட்டறையில போய் கத்துக்கிட்டாருன்னு நான் கேட்கிறேன், கிடையாது. நடிப்புன்ற திறமை இயற்கையாவே சரி. சிலர் போய் பழகி பழகி ஹீரோ இதாயிருவாங்க மேடம்.
கூத்துப்பட்டையில இருந்து தான் வருவாங்க டேரக்டர்ஸ், ஆக்டர்ஸே அந்த இடத்துல இருந்து டைரக்டா வந்து நடிப்போம் வந்து உங்களோட ஆ
ம் அது ஒரு சிலர். இப்ப ஒண்ணும் இல்ல, நம்ம ரஜினிகாந்த் சார் இருக்காரு, அவர் கூத்துப்பட்டறையில போய் படிச்சுக்கிட்டு வந்தாரு.
விஷால் சாருமே வந்து கூத்துப்பட்டையில இருந்து தான் வந்திருக்காரு, நாசர் சார் கூத்துப்பட்டையில இருந்து தான் வந்திருக்காரு. இப்ப ஜமான் ஒரு படம் ரொம்ப ஹிட்டர்ஸ் தான் வந்து
ம் சரி, இப்ப நான் சொன்னேன் இல்லையா தனுஷ் அண்ணா அவர்லாம் எந்த கூட்டுப்பட்டறையில எனக்கு படிச்ச மாதிரி தெரியல, அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ சொல்லலை. அவங்களாம் ஆட்டோமேட்டிக் வந்து வந்து நடிப்பை கத்துக்கிட்டவங்க தான்.
வந்தாங்க. உங்கள்கிட்ட ஏன் அந்த விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, தனுஷ் சார் வந்து எந்த ஒரு கூத்துப்பட்டையிலுமே போகல, நடிப்பு கத்துக்கல, அவரோட நேச்சுரலே இருக்கலாம்.
ம் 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 ம்
நீங்க வந்து ஒரு ஷாட்ல பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு கருத்தை நீங்க தான் அந்த ஒரு ஷாட் நீங்களாம் அதை இது பண்ணிக்கிறீங்க.
இல்ல, அதுவும் நல்லா இருக்கு. இன்னொரு உண்மையை சொல்ல வரேன், உண்மையை சொல்ல வரேன், நடிப்போட வீரியம் மேடம் சும்மாலாம் இவ்வளோ ஃபேன்ஸ் கிரியேட் ஆகாது மேடம். வெறித்தனமான ஃபேன்ஸாக மாறுறாங்க.
சார், ஒரு என்டர்டைன்மெண்ட், சோசியல் மீடியாவை பொறுத்தவரை ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கு சார்.
அப்படி கிடையாது மேடம். நான் எங்க போனாலும் என்ன பண்றாங்க, நீங்க சொல்றது உண்மைதான், மற்றவங்க என்டர்டைன்மெண்டா பாக்குறாங்க. நான் எங்க போனாலும், அதாவது சென்னையெல்லாம் போனா ரேபிட்டா வர்ற பசங்க காசு வாங்க மாட்டேங்கிறாங்க, கடைக்கு மதுரையில போனா காசு வாங்க மாட்டேங்கிறான். என்னால வர்ற அழைப்புகளை என்னால ஈக்குவல் கொடுக்க முடியல. அங்க வா, நீ எங்க வா, ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ண முடியல. மக்கள் வந்து அன்பை புளிய ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இப்போ ஸ்கூல்ல கூப்பிடுறாங்க, காலேஜில் கூப்பிடுறாங்க, அன்பை புளியிறாங்க மேடம். நியூ இயர் அன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் உட்கார வச்சு அவங்க வீட்டு குடும்பத்தோட உட்கார வச்சு சாப்பாடு செய்ய வச்சு நம்மளுக்கு பரிமாறி அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அன்பை வந்து அள்ளி கொட்டுறாங்க மேடம். அதான் லேட்டஸ்டா ஒருத்தவங்க ஃபோன் பண்றாங்கல்ல, அவங்க அப்பா வந்து வீடியோ பார்த்துட்டு தான் பிள்ளை டெவலப் ஆன மாதிரி உட்காந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்களா. அதுக்கு காரணம் ஒன்னே ஒன்று, நடிப்புன்ற வளர்ச்சி தான். சோசியல் மீடியால ஆபாசத்தை காட்டுறாங்க, டபுள் மீனிங்ல பேசுறாங்க, மோசலிக்கிற மாதிரி பண்றாங்க, என்னென்னமோ பண்ணி ஃபேமஸ் ஆகிற மாதிரி ஆகி அப்படியே டம்மியா போயிடுறாங்க. நான் வந்து உங்களுக்கு அசுர வளர்ச்சி நோக்கி போய்கிட்டே தானே இருக்கேன். ஆபாசமா பண்றவங்க கூட டீம் வச்சிருக்காங்க, தப்பு பண்றவங்க கூட அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய டீமே இருக்கு.
நடிப்புக்கு கேவலமா பேசிட்டாங்க அப்படின்னு நீங்க டேரக்டர்ஸே வந்து நீங்க எதிர்த்தீங்க. ஸோ இன்ஸ்டாகிராம்ல இப்படி ஒரு இஷ்யூ நடந்துட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும் அப்போ.
ஓப்பனா சொல்லலாம் மேடம், நான் வந்து ஒரு பேசிக்கா physiotherapy மருத்துவர். சில விஷயங்களை பேசுறதுக்கே ரொம்ப அநாகரிகமா இருக்கு. அந்த மாதிரி டாபிக் ரொம்ப
பட் ஆனா இது சின்ன குழந்தைங்கள பாலியல் தொந்தரவுலாம் பண்றாங்க, ஒரு டீம் வச்சிருக்காங்க, நீங்களே சொல்றீங்க.
பிடிக்காத விஷயத்தை வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன் மேடம். ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு, நம்ம கிட்ட ஆதாரம் கிடையாது, நம்ம ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸும் கிடையாது, அது பண்றது தப்பு. ஓகேங்களா? கண்டிப்பா தப்பு பண்ணவங்களுக்கு சட்டம் தன் கடமையை செய்யும். என்னைக்காவது ஒரு நாள் மாட்ட தான் போறாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது மேடம். மிஸ்கின் சார் இவங்களெல்லாம் ஒரு மனிதராக பாக்குறேன். டேரக்டர் சமுத்திரகனி சாரும் மிஸ்கின் சார் பேசினதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாரு. ஸோ அவங்கள வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த தவறை திருத்துறது நம்மளோட மெயின் எய்மு.
அவர் மதுரைக்காரங்க வந்து ஒரு உரிமையில பேசுவாங்க, அதனால அவர் பேசுனது தப்பு இல்ல.
மதுரைக்காரங்க மாமா மச்சினு முறை வச்சு சும்மா ஜாலியாக பேசிக்கிடுவாங்க மேடம். அது அவங்க ரெண்டு பேருக்கு இடையில பேசிக்கிறது. மைக்கு வந்து பெரிய பெரிய லீடிங் சேனல் வச்சிருக்காங்க, பத்து மைக்கு. மீடியால பேசுறப்ப அப்படியா பேசுறது இல்ல தெரிஞ்சு பேசினாரா பப்ளிசிட்டிக்காக பேசினாரான்னு தெரியல. படம் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்ட்டு. மக்கள் என்னை நூறு சதவீதம் நம்புறதுக்கு காரணமே நம்மளோட உண்மைதான். இவர் பேசினா அது கரெக்டா இருக்கும், அவ்வளவு நம்மளை நம்புறாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா, அவர் என்னை பத்தி பேசினா நான் ஒன்றும் ஃபேக் இமேஜ் கிரியேட் பண்ணல, மக்கள் கிட்ட திருப்பி திருப்பி புரிதலை தான் நான் உண்டாக்குனேன். என்னை பத்தி பேசவே கிடையாது, பொதுப்படையா அவர் ஜாலியா பேசியிருக்காரு, அது தப்பு. என்ன தப்பு பண்ணாரோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபேமஸ் ஆகணும்னே தப்பு பர்பஸ்ஃபுல்லா பேசியிருக்காங்க மேடம். அதாவது மேடம், தூங்குறவங்கள எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள நம்ம தட்டி எழுப்பவே முடியாது. ஓகேங்களா? பிளான் பண்ணியே பேசுறாங்க. இப்போ சமுத்திரகனி சார் அவர் படத்தை ப்ரொமோஷன் பண்றதுக்காக பண்றாரா என்னன்னு தெரியல. மிஸ்கின் சாப் இப்போ என்ன இஷ்யூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, தப்பு பண்ணவங்கள என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும். தப்பு பண்ணவரை தப்பை யோசிக்க வச்சு மேடம் முத முதல்ல மன்னிப்புன்ற வார்த்தையை உங்களுக்கே தெரியும், நான் தான் அதை ஆரம்பிச்சு வச்சேன். எந்த நடிகருமே கேட்கல, எந்த மீடியாவும் கேட்கல, எந்த நடிகையுமே கேட்கல, ஏன் விஷால் சார் யாருமே கேட்கல. நம்ம கேட்டதுக்கு அப்புறம் தான் விஷால் சார் கூட பேசியிருந்தாரு. அதுவும் நான் யூஸ் பண்ண அதே வேர்டை தான் எல்லாரும் யூஸ் பண்ணிருப்பாங்க. மேடை நாகரிகம், சபை நாகரிகம், நான் வார்த்தைகள் சொல்லியிருந்தேன். அந்த வேர்டை கேப்சர் பண்ணி தான் அப்படியே எல்லாரும் பேசினாங்க.
சார் என்ன ஒரு டவுட்னா, உங்களை பேசினாதான் அவங்க ஃபேமஸ் ஆக முடியுமா அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு.
அவங்க என்னை பத்தி பேசுனாங்க, நான் எங்கேயுமே சொல்லலையே மேடம்.
ஆஹ் இல்ல சொல்றதுன்னா அவங்க ரீச் ஆகுறதுக்காக
பொதுப்படையா ஆஹா ரீச் ஆகிறதுக்காக என்ன பண்ணாங்க, மீம்ஸ்ல கொண்டு வந்து என் போட்டோ போட்டு விட்டாங்க. நம்மளை பத்தி அவங்க பேசல மேடம். மிஸ்கின் சாருக்கான இதுவா நம்மளுக்கு அவருக்கும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அடுத்தடுத்து வரும்.
டேரக்டர்ஸ் எல்லாம் கடவுள் கிடையாது மேடம், எல்லாத்துக்கும் மேல மேல கடவுள் இருக்காரு. கடவுளோட பார்வை பட்டுச்சுன்னா, நீதி நேர்மை திறமைன்னு இருந்துச்சுன்னா எவ்வளவோ நல்ல டைரக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க அந்த வாய்ப்பு கொடுத்துட்டு போட்டுமே எவ்வளவோ நல்லவங்க இருக்காங்கல்ல, அவங்க தூக்கி விட மாட்டாங்களா? நான் வந்து பக்கா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு மேடம். அதாவது திவாகர் அமைதியா தான் பாத்துருக்கீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, போல்டு, தைரியம் அப்படியும் ஒரு முகம் இருக்கு. அதெல்லாம் யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன். இவங்கனால இந்த வாய்ப்பு, இது நியாயமான வார்த்தை. எனக்கு அப்புறம் ஒரு நடிகர் பேசியிருந்தாரு, மிஸ்கின் சாரை நான் மரியாதையா வந்து நீங்க பண்ணது தப்புன்னு சொல்லி நான் வாய்ஸ் ரைஸ் பண்ணேன். எனக்கு பின்னாடி பேசின ஒரு நடிகர் வந்து மிஸ்கின்லாம் ஒரு ஆள் கிடையாது, அவன் அவன்லாம் பேசியிருந்தாங்க, அது தப்பு. அந்த மாதிரி நான் சொல்லல. ஸோ எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க கூட நம்மளை பத்தி தப்பா எடுக்க மாட்டாங்க. தெரிந்த பையன் டீசெண்டா தானே சொல்லியிருக்கான், நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிதான் எடுப்பாங்களே தவிர எதிர்ப்பு தரப்புல இருக்கிறவங்க நம்மளை பத்தி யாருமே தப்பா எடுக்க மாட்டாங்க. மீம்ஸ்ல மீடியாக்கள் பெரிய பெரிய லீடிங் மீடியாவே என்ன பண்ணாங்க, மீம்ஸ்ல ஃபுல்லா என் போட்டோ போட்டு விட்டாங்க மேடம். யாரை போட்டா அந்த கண்டென்ட் வைரல் ஆகும் அப்படின்ட்டு. ஓகேங்களா? நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லா மீம்ஸ்லயும் என் போட்டோ தான் இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் அந்த லீடிங் சேனலை ஃபோன் பண்ணி நான் சத்தம் போட்டேன். ஒரு மீடியா இல்ல, எல்லா மீடியாவிலும் என் போட்டோ போட்டு தான் வந்துச்சு. இன்னுமே அது சர்க்குலேட் ஆகிட்டு தான் இருக்கு. நான் அதுக்கப்புறம் அதோட உண்மை தன்மையை அவர் பேசினது ரெண்டு மூணு தடவை கேட்டேன். நம்மளை பத்தி அவர் பேசவே இல்லை, பொதுப்படியா பேசியிருக்காரு. இருந்தாலும் இவர் பேசினது அநாகரிகம், மக்கள் முன்னாடி நம்ம விழிப்புணர்வு உண்டாக்கணுமே பண்ணோம். அதுக்கப்புறம் சமுத்திரகனி சார் பேசியிருந்தாங்க. ஓகேங்களா? அதுவும் அப்படி பண்ணக்கூடாது மேடம். மேடம் நீங்க சொல்ற மாதிரி இவங்களை பகச்சா அவங்கள பகச்சா கிடையாது மேடம். நீதி நேர்மை திறமை இருந்துச்சுன்னா உங்களுக்கு சத்தியம் தான் ஜெயிக்கும். ஓகேங்களா? ஸோ யாராலையும் யாருக்கு கிடைக்கிற வாய்ப்பையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. மிஸ்கின் சாரே வந்து இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அவர் வந்து தடுத்து நிப்பாட்டலாம் முடியாது. சமுத்திரகனி சாருனாலையுமே அப்படி வந்து தடுத்து நிப்பாட்டவும் முடியாது. நல்லவங்க வந்து அதை செய்யவும் மாட்டாங்க. இப்போ எனக்கும் மிஸ்கின் சாருக்கோ சமுத்திரகனி சாருக்கோ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தவிர அவங்கள போய் வந்து தப்பா நான் ப்ரொபகண்டா பண்ண மாட்டேன், அவங்களும் அது மாதிரி நம்மள தப்பா ப்ரொபகண்டா பண்ண மாட்டாங்க. இதுதான் மனுஷத்தனம் மேடம்.
ஸோ நீங்க மன்னிப்பு கேட்க சொல்லி ஒரு வீடியோ போட்டு நியாயம் கிடைச்சிருச்சு, நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். ஸோ அது உண்மையிலேயே மன்னிப்பு கேட்டாங்களா யாரும், இல்லை நீங்களா வீடியோ போட்டீங்களா அப்படின்றது?
அவர் மன்னிப்பு கேட்டார்ல மேடம். மிஸ்கின் சாரே திருப்பி மேடையில சொன்னார் இல்லையா மேடம், நான் போட்டதுக்கப்புறம் பெரிய பெரிய லீடிங் சேனல்லாம் வந்துருச்சு, தந்தி டிவியில் வந்துச்சு, கலாட்டால வந்துச்சு, புதிய தலைமுறையிலே வந்துச்சு.
அப்புறம்.
இந்த மாதிரி இன்ஸ்டா ப்ராப்ளம் வந்து மிஸ்கின் சாருக்கு கண்டனம் தெரிவிச்சு போட்டு ரொம்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. நம்ம கண்டென்ட் தான் ஃபர்ஸ்ட் வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு நடிகர் பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் விஷால் சார் அவங்களாம் லேட் என்ட்ரி, அதுக்கப்புறம் ரொம்ப லேட்டாக தான் வந்து பேசினாங்க, யாருமே அதை கண்டனம் தெரிவிக்கல. சரி, அது ஒரு பக்கம் போயிருச்சு மேடம். எந்த ஒரு இயக்குநர்களுமே யாரையுமே புண்படுத்துற மாதிரி இந்த தயவு செஞ்சு அதை பேசக்கூடாது. நிறைய பெண்கள்லாம் அந்த இடத்துல இருந்தாங்க. அது போக என்ன சில வார்த்தைகள்லாம் பேசியிருந்தார், அவங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்ட்டு. நம்மளால யாருமே அப்படி குறிப்பிட்டு சொல்ல முடியாது மேடம். சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட், நடிப்பு அரக்கன், நடிப்புல கலக்கறேன் அப்படிதான் வாங்கியிருக்காங்க. சிவாஜியோட மறுபிறவி நடிக்கிற இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசனோட ஆக்டிங்லாம் நிறைய பண்ணி காட்டுறோம். அதெல்லாம் பார்த்து ஆடி போய் தான் இருக்காங்க. நம்மளால அவங்க சொல்லவே இல்லை மேடம். பொதுமக்களுக்காக குரல் கொடுத்தோம். இன்னும் சில விஷயங்களை வந்து மேடம் அது கொஞ்சம் சட்ட ரீதியா வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அந்த விஷயங்களை நான் பேச முடியாது. நம்ம பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஆதாரங்கள் திரட்டணும். இது வந்து உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு. சில தப்புகள் பண்ணதுல ஆதாரங்கள் நம்மகிட்ட கிடையாது. எனவே சட்டம் தன் கடமையை செய்யும். இவங்க பேசினாலும் தப்பு தப்பு தான் மேடம். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. ரீல்ஸ் வேற பிக் ஸ்கிரீன் வேறனுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரீல்ஸ்ல நடிக்கிறது அங்கேயும் நம்ம நடிக்க போறோம். அஜித் ரேஸுக்கு போயிட்டாரு, விஜய் அரசியலுக்கு போயிட்டாரு, சூர்யா பாம்பேக்கு போயிட்டாரு. சோ இந்த அடுத்து இந்த தமிழ் சினிமா உலக யார் காப்பாத்த போறா அப்படின்னு எல்லாரும் ஒரு கொஸ்டின் மார்க் பண்றப்ப வாட்டர் மில்லன் ஸ்டாரோட என்ட்ரி இருக்கு மேடம்.